ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது வரைக்கும் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் தர வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்போ தான் நான் தர தகவல்கள் உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்றை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த விஷயம் ரொம்பவே பிடிக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து வெள்ளையாக இருக்கணும், எங்களுடைய ஸ்கின் வந்துட்டு நல்ல பளபளப்பாக இருக்கணும் என்றதை தான் நாங்கள் எல்லாருமே விரும்புகிற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கு இல்லையா? அதுக்கு நாங்கள் பார்த்தோம்னா பலதரப்பட்ட க்ரீமுகள், நிறைய பொருட்களை எல்லாம் ஒரு மாதிரி போட்டு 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 வெள்ளையாகுதில்லை வெள்ளையாகுதில்லை, அதிகளவிலான பருக்கள் ஏற்படுது. அதோடு சேர்த்து வந்துட்டு தோல் சுருக்கம் ஏற்படுது. முகம் நாங்கள் இது போட்டதால் வந்துட்டு கருப்பாயிட்டு அந்த நிறைய பிரச்சனையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுக்கான ஒரு தீர்வை தான் நான் வந்துட்டு சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் உங்களுக்கு வந்துட்டு வெள்ளையாகிறதுக்கு பலதரப்பட்ட விடயங்களையும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை மட்டும் பாவிக்காமல் எல்லாத்தையுமே சேர்த்து பாவித்ததால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு முகத்தில் பருக்கள், அதோடு சேர்த்து முகம் கருப்பாக இருக்கும், முகம் மெல்ல மெல்ல சுருங்க ஆரம்பிக்கும், இப்படியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்களுடைய முகத்துக்கு உடம்புக்கு போட்டீங்கன்னா தான் அதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ இது வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிற தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வெள்ளையாக இருக்கிறதுக்கு வெள்ளையாக இருக்கிறதுக்கு நம்மளோட உடம்பு பளபளப்பாக இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும் இல்லையா? அதற்கான தீர்வை தான் உங்களுக்கு இன்றைக்கு எப்படி அது இலகுவாக நாங்கள் பண்ணலாம் என்று சொல்லி நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். பச்சை மஞ்சள் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் வந்துட்டு வேப்பம்பூ எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளரிக்காய் நல்ல முத்துனது வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மூண்டையும் வந்து சம அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மூன்று பொருட்களும் வந்துட்டு நம்ம எடுக்க முடியும் இல்லையா? நிச்சயமாக எடுக்க முடியும். எல்லா இடத்துலையுமே இது எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வேப்பம்பூ தான் நாங்கள் எடுக்கிறது கஷ்டம்னு நினைப்போம். ஆனால் இனி கோடை காலங்களில் வந்துட்டு வேப்பம்பூ கிடைக்கும். இப்போ இனி பூக்கிற காலம்ன்றதுனால வந்துட்டு இந்த மூன்று பொருட்களும் நம்மளுக்கு இலகுவாக கிடைச்சிரும் இல்லையா? இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து நல்லா மை போல அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்சி எடுத்து உங்களுடைய உடம்பு ஃபுல்லாகவே பூசுங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வெள்ளையாகணுமன்றதுக்காக முகத்தில் மட்டும் பூசுவீங்க, கழுத்தில் பூச மாட்டீங்க. சில பேர் முகத்துக்கும் கழுத்துக்கும் பூசியிருப்பாங்க. கீழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பா அப்படியே தெரியும், முகம் மட்டும் கொஞ்சம் வெள்ளையா தெரியும். அது பார்க்குறதுக்கு உண்மைக்குமே நல்லா இருக்குது இல்லையா? நம்ம எங்களுடைய முகத்தோற்றம் உடல் தோற்றம் அழகாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா? அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் நான் சொல்கிற பொருட்களை போடிக்கல உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே போட்டிங்கன்னா தான் அதுக்குரிய பலன் கிடைக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இதை நல்லா மை போல அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு பிறகு முகத்திலிருந்து கால் வரைக்கும் நல்லா பூசி ஒரு முப்பது நிமிடங்கள் வந்து நல்லா காயும் வரைக்கும் நீங்கள் ஏதாவது வேறு செஞ்சு கொண்டுருங்க. அல்லது சில பேர் டிவி பார்க்குற பழக்கம் இருக்கும், டிவி பார்த்து கொள்ளுங்க. அப்படி ஆன விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டுருங்க. அப்போ அது நல்லா காஞ்சிரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குளிர் நீரில் வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு மாதங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். இதை பண்ணும்போது நல்லா நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், எந்த ஒரு கெமிக்கலையும் நீங்கள் பாவிக்கக்கூடாது. இல்லை நாங்கள் வந்து ஒரு தரம் தானா இதை பாவிக்கணும் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் பாவிக்கலாம். பாவிச்சிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சோப்போ க்ரீமோ எந்த ஒரு கெமிக்கலுமோ பாவிக்காமல் இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆனால் மறக்காமல் வந்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் பலன் கிடைக்கும் இல்லையா? நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.